வனம் போன மகள் வாரு, வனம் போன மகள் வாரு, தானே என்ன செய்வேன்? வழிதாடிலையும் காணி, வழிதாடிலையும் காணி, வகை என்று அறியேனே. வனம் போன மகள் வார காணி காணே செல்வமே.
மகனே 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 மகனே.
பசியால் களைத்து மகள் போனாலும் என்ன செய்வேனே?
பதையார் கலைத்து மகள் போனானோ என்ன செய்வேன்?
பசியால் களைத்து மகள், பசியால் களைத்து மகள் படுத்தான கானகத்தில் பாம்பு புலி இருக்கும், பாம்பு புலி இருக்கும். வர படந்த நீலே வன போன மகள் வார காணி காணே தெய்வமே. ஜெகதீசா, கோட்டையிலே பிறந்தாலும் போட்டளவே தவறாது என்று பழமொழி கணக்கு. உலகை காக்கும் பரம்பொருளே உமா மகேஸ்வரா, கோட்டையிலே பிறந்தாலும் போட்டளவை தவறாது என்னும் பழமொழி கிணங்க நான் கண்ணமாபுரியில் ஆளும் அதிதியின் மகளாகிய பிறந்து அயோத்தியபுரியில் ஆளும் ஹரிச்சந்திர சக்கரவர்த்திக்கு மனைவியாக புகுந்தேன். மாசற்ற லோகிதாசனையும் பெற்றேன். அவன் ஐந்து வயதில் பள்ளியில் சென்று ஆசானிடம் கல்வி பயின்று நல்ல முறையில் தேர்ச்சி பெற்றது அறிந்து சந்தோஷம். ஆண்டி முதல் அறிஞர் வரை அன்னதானம், சொன்னதானம், பூதானம், கேதானம் ஐவகை தானங்களையும் செய்து கொண்டிருக்கும் சமயம் காதிதர் மைந்தருமான தவத்தில் சிறந்த விஸ்வாமுத்தர் வந்தார். சுவாமி என்று வரவேற்றனோம். பின் யாகத்திற்காக பொன்பொருள் வேண்டும் என்று கேட்டார். அதை மறுக்காமல் கொடுத்தோம். அதை வாங்கி செல்வது சிறிது நாள் கழித்து வாங்கி செல்வதாக சொல்லிவிட்டு சென்றுவார். எப்படிய சூழ்ச்சியால் நாடு நகரம் இழந்து என்னையும் நான் பெற்ற செல்வ மகனை மறையவருக்கு அன்று நாளில் இருந்து ஐயரின் வீட்டில் அடிமையாக வேலை பார்த்துக் கொண்டே இருந்தேன். ஒரு நாள் என்னை அழைத்து, அடி சந்தி, அசலாத்தி பிள்ளைகளாம் கானகத்திற்கு செல்லுகிறார்கள், உன் மகனை மட்டும் தற்போதை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொன்னார். சுவாமி, என் மகன் சிறுவன், நான் சென்று வருகிறேன் சுவாமி என்று.
அதற்கு அவர் தெரிவித்தார், சந்தி, உனக்கு வீட்டில் வேலை இருக்கிறது, உன் மகனை மட்டும் அனுப்பி வைக்க வேண்டும். நான் பெற்ற கண்மணி, நான் பெற்ற செல்வ மகன், நான் பெற்ற தங்க மகன் எங்கே இருக்கின்றானோ, எப்படி இருக்கின்றானோ, என்ன செய்வேன், என்ன செய்வேன் என்னப்பா? கண்மணியே உனது அன்னையன் பெண் மனது, கண்மணியே உனது அன்னையன் பெண் மனது, காண்பதற்கே துடியாய் துடிக்குதடா, உன்னை காண்பதற்கே துடியாய் துடிக்குதடா. காணவில்லை அதனால் ஏனன்று இமை இரண்டும்,
காணவில்லை எனதால் காணவில்லை எனக்கும்
காணவில்லை அதனால் உன்னை காணவில்லை அதனால் ஏனென்று இமை இரண்டும், காணலை நோக்கி கண்ணீர் வடிக்குதடா, காணலை நோக்கி கண்ணீர் வடிக்குதடா. கண்மணியே உனது அன்பு கடலமுதே ஆரமுதே செல்வமே,
செல்வமே செல்வமே.
அன்பு கடலமுதே ஆரமுதே செல்வமே, அப்பா என் மகனே ஓடிவாணி, அழகு சிலை போல ஆடிவா,
அழகில் சிலை போல ஆடிவா.
ஆரா துயர் சூழ தேரா வேதனையால் தெய்வமே, ஆரா துயர் சூழ ஆரா துயர் சூழ தீரா வேதனையால் அம்பா வாடுகின்ற ஓடிவா. கண்மணியே உனது உன்வினையாய் விளைந்த சோதனையோ, காலம் முழுவதுமே எனக்கு வேதனையோ.
இறைவா இறைவா.
உன்னை என்னால் மறக்க முடியவில்லை, உயிரே அழிந்தாலும் கவலை இல்லை.
உன்னை என்னால் மறக்க முடியவில்லை, உயிரே அழிந்தாலும் கவலை இல்லை என்றாலும் உன்னை பிரிய என்னால் முடியவில்லை. துடிக்குதடா துடிக்குதடா துடிக்குதடா. திக்கற்றவளுக்கு தெய்வம்தான் தஞ்சம் என்று வந்தோம். இந்த உலகத்தில் எங்களுக்கு தெய்வம் கூட இல்லை அப்பா. யாருக்கு என்ன கொடுமை செய்தோம், யார் குடியை கெடுத்தோம்? இல்லை என்று கேட்பவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால் வாக்கால் பட்ட கடனுக்காக நாடு நகரமே நாடு நகரம் இழந்து நான் பெற்ற கண்மணியை கனகத்திற்கு அனுப்பி வைத்து விட்டேன். அம்மா வயிறு பசிக்கிறது அம்மா, ஏதாவது காலகண்ட தாத்தாவிடம் தெரிவித்துக் கொண்டு ஏதாவது ஒரு கை சாதம் இருந்தால் வாங்கி கொடுங்கள் அம்மா. இந்த பாவி சாதம் இல்லை என்று சொல்லிவிட்டு போகும் வழியில் ஓடும் கங்கையில் மூன்று கை ஜலம் மட்டும்தான் அருந்தி சொன்னேன். அப்பேற்பட்ட என் மகன் அம்மா பராசக்தி தாயே, இந்த உலகத்தில் எத்தனை எத்தனை துன்பங்களை எல்லாம் கொடுத்து விட்டார். எத்தனை துன்பங்கள்லாம் இந்த இதயத்தில் பூட்டி வைத்திருக்கின்ற தெரியுமா? நானும் ஒரு பெண்ணு தானா, ஒரு கருணை காட்டக்கூடாதா? கருணை காட்டக்கூடாதா அம்மா? இன்னமும் பாராமுகம் ஏனம்மா, இன்னமும்
இன்னமும் பாராமுகம் ஏனம்மா,
இன்னமும் பாராமுகம் ஏனம்மா, ஏழை எனக்கு ஒரு தருவாயம்மா அம்மா, இன்னமும் பாராமுகம் ஏனம்மா அம்மா. ஆ கண்ணிருந்தோளிலேயே காதன்ன செவிடோ அம்மா,
கண்ணிருந்தும் காரண செகுடோ,
கண்ணிருந்தோ நிலையில் காதன்ன செவிடோ, என் நிலையே என் குறையே நீ அறிவாயே,
என் நிலையில் என் குறையை நீ அறிவாயே.
என் நிலையே என் குறையே நீ அறிவாயே, இன்னமும் பாராமுகம் ஏனம்மா, ஏழை எனக்கு ஒரு தருவாயம்மா.
தாயிருக்க பிள்ளை வாடலாமா அம்மா,
தாயிருக்க பிள்ளை வாடலாமா அம்மா?
பெற்ற தாயிருக்க பிள்ளை வாடலாமா, நீ இருக்கும் போது ஏகலாமா?
நீ இருக்கும் பிள்ளை எங்களாமா?
ஆயிரம் கண்கள் உடையவளே அம்மா,
ஆயிரம் கண்தான் உடையவளே அம்மா. ஆ
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆயி மகமாயி பத்ரகாளி உமையானவளே, ஆயி மகமாயி பத்ரகாளி உமையானவளே, இன்னமும் பாராமுகம் ஏனம் ஏழை எனக்கு ஒரு தருவாயம்மா அம்மா, இன்னமும் பாராமுகம் ஏனம்மா அம்மா.
ஏனம்மா?
ஆ திக்கற்றவளுக்கு தெய்வம்தான் தஞ்சம் என்று வந்து இந்த உலகத்தில் எங்களுக்கு தெய்வம் கூட இல்லை அப்பா, தெய்வம் கூட இல்லை. யாருக்கு என்ன கொடுமை செய்தோம், யாரு குடிய கெடுத்தோம், இல்லை என்று கேட்பவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால் வாக்கால் பட்ட கடனுக்காக நாடு நகரமே இழந்தோமே. நாடு நகரம் இழந்து காசியில் வந்தோம். காசியில் வந்தா எங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும் என்று சொல்வார்கள். அம்மா தாராவதி, நாற்பத்தெட்டு நாள் தவணைக்குள் முழுவர் கடனை கொடுக்க வேண்டும் அம்மா. என்ன செய்வேன் அம்மா, என்ன செய்வேன் அம்மா, என்ன செய்வேன் அம்மா? சுவாமி, இன்பத்திலேயே துன்பத்திலேயே பங்கு கொள்வார் மனைவி என்பார்கள். அதனால என்னை விற்று இந்த காசி மாநகர வீதியிலே, இந்த காசி மாநகர வீதியிலே காசி விஸ்வநாதன் முன்னாடி ஆடு மாடுகளை விற்பதை போல் என்னை விற்று விடுங்கள் சுவாமி, என்னை விற்று முனிவுடைய கடனை கொடுத்து விடுங்கள் சுவாமி என்று தெரிவி. பஞ்சனையில் படுத்து உறங்கிய என் தங்க மகனுக்கு என்னை இந்த காசி மாநகர வீதியிலே விலையோ விலை என்று, விலையோ விலை என்று, விலையோ விலை என்று விற்று விட்டார். அன்பு மகன் எங்கே இருக்கின்றதோ, நான் பெற்ற அருமை பாலகன் எப்படியெல்லாம் இருக்கின்றோம். என்ன செய்வேன், என்ன செய்வேன் அம்மா, என்ன செய்வேன் அம்மா? கற்பகமே உனை என்று துணையாரம்மா,
கற்பகமே உனை என்று துணையாரம்மா.
கற்பகமே உனை என்று துணையாரம்மாடி கதியனை போற்றும் என்னை கண் பாரம்மா அம்மா. கற்பகமே உனை என்று துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழும் அகிலும் உமையவளே, அற்புதமெல்லாம் நிகழும் அகிலும் உமையவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பிற்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பிற்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வுதனை அன்பிற்கு அளிப்பவளே. கற்பகமே கற்பகமே. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிமையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிமையிலே, கலை வடிவாக நின்று கோயிலே,
கலை வடிவாய் நின்று நின்றது கோவிலே,
சிலை வடிவாக நின்று உலகிலே காண்பவளே.
அம்மா அம்மா.
சிலை வடிவாக நின்று உலகிலே காண்பவளே, சிலை வடிவாக நின்று உலகிலே காண்பவளே, செம்பவள மேனி என்னை மகிழும் உமையவளே,
செம்பவள மேனி மகிழும் உமையவளே.
கற்பகமே உனை என்று துணையாரமாடியே கதியனை போட்டு என்னை கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனை என்று துணையாரம்மா.
அம்மா அம்மா அம்மா.
கூலிய குறைத்தம்மா, குறுமலக்கால் அளந்தம்மா, வந்தவருக்கெல்லாம் வாரி வாரி வழங்கணுமே, அது குற்றமா? இல்லை என்று கேட்பவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்துமே, அது குற்றமா? காசிநாதா, கங்காதரா, கருணாமூர்த்தியே, அன்பு மகன் எங்கே இருக்கின்றானோ? நான் பெற்ற ஆருயிர் கண்மணி எப்படியெல்லாம் தெரிகின்றானோ? என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்னப்பா செய்வேன்? எத்திழைத்து எத்திழைத்து போன மகன்,
எத்திரைக்கு போன மகன், எத்தனை தூரம் சென்றானோ?
இழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றான்? இன்னும் வர மகன் வர பலன் வர காணே
மகன் வரம் காணே.
அன்னமென்று நீத பாலன் என்னமாய் வனம் சென்றானோ?
அன்னமென்று அழுத பாலன் என்னமை வனம் சென்றானோ?
அன்னமென்று நீத பாலன் என்னமாய் வனம் சென்றானோ? சின்ன வயதில் எந்த கண்படி லோகிதனோ?
சின்ன வயதுள்ள எந்த கண்மணியான மைந்தன்
சிறுவனத்தை பெருவனத்தில், சிறுவனத்தை பெருவனத்தில் ஒருவனாக திரிகின்றானோ? பலன் வர மகன் வர இன்னும் வர காணே
மகன் வரம் காணே.
பலர பிரிந்தானோ பாதையை மறந்தானோ?
பலரை பிரிந்தானோ பாதையை மறந்தானோ?
பலர பிரிந்தானோ பாதையை மறந்தானோ? பட்ட பாட்டை எண்ணி எண்ணி நாங்கள் பட்ட பாட்டை எண்ணி
பட்ட பாட்டை எண்ணி பட்ட பாட்டை எண்ணி எண்ணி
உண்டான உயிர்தனை பாலகனோ வேதனையா பாலகனோ வேதனையா வாரு தண்டை மறந்தானோ? பாலன் வர மகன் வர இன்னும் வர காணே மகன்
தானே.
கந்தா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகையா சண்முகா, நான் பெற்ற செல்வ மகனை பத்திரமாக பார்த்துக் கொள்ளப்பா.
சிறுவன் கே சிறுவன் கே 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 சிறுவன்.
சந்தனமும் சவ்வாதும் மணங்கமல பாலாபிஷேகமுடன் வெற்றி திருநீரணிந்து பக்தர் படை சூழ்ந்து வர தங்கரக தேரினிலே வள்ளி தெய்வம் யானை சிறுவனூர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு தந்திடணுமே அம்மா. ஆ, ஆ, காண ஆயிரம் கண் வேண்டும்.
காண ஆயிரம் கண் வேண்டும்.
உன்னை காணே அம்மனை காணே முருகனை காணே குமரனை காணே கந்தனை காணே ஆயிரம் கண் வேண்டும். உன்னை காண கண்ணாயிரம் அழகனை காணே ஆயிரம் கண் வேண்டும்.